Guys, fish on, fish on, guys, fish on.
Hi viewers, இந்த அவுரி மீனை பிடிக்க நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுத்தோம், எந்த இடத்துல பிடிச்சி என்ன ஃப்ராக் யூஸ் பண்ணோம், என்ன rod and reel use பண்ணியிருக்கோம், மறக்காமல் பாருங்க. ஏன்னா வீடியோ கடைசி வரை பார்த்தா தான் தெரியும் எப்படி எவ்வளோ ரிஸ்க் எடுத்து பிடிச்சிருக்கோன்னு. மறக்காமல் லைக் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க நண்பர்களே.
ச்சே கைஸ், ஜஸ்ட் மிஸ் மீன். அடுத்ததும் போட்டு பார்ப்போம், அடிக்கானே அதே இடத்துல. கைஸ், அடுத்ததும் ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டு. என்னென்னு தெரியல, தூண்டி வேற தெத்து பிடிச்சிட்டு கைஸ். துள்ளி வந்து ஏர்ல அடிக்கி. Guys, fish on, fish on. ச்சே ச்சே கைஸ், நம்ம என்ன இனிமேல் அடிக்காது மீன். விட்டுட்டு மாட்டிட்டு விட்டுட்டு அடிக்காது இனிமேல் கைஸ். சே, வாங்கி வெட்டினா இல்லை. இனிமேல் அடிக்க. ச்சே. கைஸ், பார்த்தீங்கன்னா சேமீன் நிறைய நிக்கி கைஸ், நிறைய நிக்கி. நம்ம சின்ன தவளையே போடுவோம். சின்ன தவளை போட்டால் ஓரளவு நல்ல ரிசல்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். Guys, fish on, fish on, guys, fish on. Guys, fish on. வாடா, வாடா, செல்லக்குட்டி. Okay guys, fish on. மீன் அடிச்சிட்டேன். எத்தனை அடி? ஒன்று ஏரில் வந்து அடிச்சு, ஒன்று நார்மலாக அடிச்சு. பாருங்க, மீன் லாக் ஆகிட்டு. தெரியுவா கைஸ்? நான் துள்ளிட்டு அட்டக்கான். முள் ஏறிட்டு நல்லா. நம்ம சின்ன ஃப்ராக் போட்டோம், அதனால நல்லா லாக் ஆச்சு.
கைஸ் பாருங்க, அடித்த மீனை. சப்பி. கைஸ் பாருங்க, அடித்த மீன் எப்படி இருக்குன்னு. அரை கிலோ இருக்கும், அரை கிலோ கூட தான் இருக்கும் நண்பர்களே. பாருங்கள், மீன் நம்ம தரமாக மாட்டிட்டு. இன்னும் பாருங்கள், வாயில் இன்னும் அந்த கம்பி கலரவே இல்லை. ஃப்ராகு தனியாக வந்துட்டு. கம்பியை பாருங்கள், வாய்க்குள்ளே அப்படியே இருக்குது கம்பி. பார்த்தீங்கன்னா ஃப்ராகு தனியாக வந்துட்டு, அடிச்சதில் ஃப்ராகு கலந்து மேலே வந்துட்டு, வாய்க்குள்ளே கம்பி இன்னும் அப்படியே இருக்குது. நல்லா ஒரு அரை கிலோ இருக்கு நண்பர்களே. நியாயமான மீன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஞ்சு மீன் கிட்ட அடிச்ச பிறகு அடித்த மீன் இது. சரி, நம்ம மீனை கலத்தி பாருங்க நண்பர்களே, ஃப்ராகு கலத்தியாச்சு. சரி பாருங்கள்.